கோப்பூனு கிராமத்தில் அமைஞ்சுள்ள விவசாய நிலம் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக பெஞ்ச நிவர் புயல் காரணமாக இந்த விவசாய பயிர்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணியில் மூழ்கிடுச்சு. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாரியோட தெற்கு, மாரியோட கிழக்கு, மாரியோட மேற்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு பக்கம் ஓடை அமைஞ்சிருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா த பயிர் ஃபுல்லாக தண்ணியில் மூழ்கிடுச்சு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பல ஆண்டுகளாக அரசாங்கம் வந்து இந்த ஓடையை முறையாக தூர்வாரி தரல. தூர்வாரி கொடுக்காத காரணத்தால் தண்ணி ஃபுல்லாக விவசாய நிலத்துல தான் ஏறுது. பார்த்தீங்கன்னா முட்டிக்கும் கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி பார்த்தீங்கன்னா பயிர் ஃபுல்லாக தண்ணியில் தான் மூழ்கியிருக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்கம் வந்து போர்க்கால அடிப்படையில் இந்த ஓடையை வந்து தூர்வாரி கொடுக்கணும். தூர்வாரி கொடுத்தா மட்டும்தான் வர ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தையும் விவசாய பயிர்களையும் விவசாயிகளையும் காப்பாற்ற முடியும். இதுக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்க ச ச ஜனநாயக சக்திகள் உரிய நிவாரணமும் அரசாங்கம் உரிய இழப்பீடும் விவசாயிகளுக்கு உடனடியாக வழங்க வேண்டும். இதை பார்த்தீங்கன்னா போர்க்கால அடிப்படையில் இந்த ரெண்டு வேலையும் எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். இதை பார்த்தீங்கன்னா மக்கள் அதிகாரம் கோ. பூவனூர் கிளை ஒருங்கிணைப்பாளர் சக்கரவர்த்தி என்னுடைய சார்பாகவும் கோ. பூவனூர் விவசாயிகள் சார்பாகவும் இதை நாங்கள் அரசாங்கத்துக்கு தெரிவிக்கிறோம்.